அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, நேற்றைய தினம் புதிய அமைச்சரவை அனுரகுமார திசாநாயக்கவனுடைய அரசாங்கத்தினுடைய புதிய அமைச்சரவை பதவியேற்றிருக்கின்றார்கள். இதிலே 22 அமைச்சர்கள், ஜனாதிபதி மற்றும் பிரதமரையும் சேர்த்து 22 அமைச்சர்கள், அவர்களை விட்டால் 20 அமைச்சர்கள் பொறுப்பேற்றிருக்கின்றார்கள். 2 தமிழர்கள், அது ஒருவர் தமிழிலே பதவி பிரமாணம் செய்து கொண்ட விடயமும் கவனத்தை ஈர்த்திருக்கின்றது. இவையெல்லாம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற போது நேற்று பதவியேற்பு நிகழ்வுகள் முடிவடைந்த பின்னரே யாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற பருத்தித்துறை கற்கோவளத்திலே இருக்கின்ற இராணுவ முகாம் அகற்றப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே ஜனாதிபதியினால் உத்தரவிடப்பட்டு அந்த விடயத்தினை இராணுவ தலைமையகத்திலே இருந்தே உத்தரவாக பிறப்பித்திருக்கின்றார்கள். இதிலே மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது, வடக்கு கிழக்கினுடைய பல காணிகள், குறிப்பாக யாழ்ப்பாணத்திலும் தான் வடபகுதியிலே பல காணிகள் இன்றும் இராணுவத்தினருடைய கட்டுப்பாட்டிற்குள்ளே உயர் பாதுகாப்பு வலயமாக இருக்கின்றது. சில தனியாருக்கு சொந்தமான காணிகளிலே இராணுவம் வசித்து வருகின்றார்கள். இப்படியான விடயங்களும் இடம்பெற்று வருவதனால் பல காலமாக மக்கள் போராட்டங்களில் ஈடுபட்டிருந்தார்கள், இந்த காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும் என்று. இதிலே பல தமிழ் கட்சிகளும் தமிழ் தேசிய கட்சிகளும் கலந்து கொண்டு பல காலமாக தங்களுடைய போராட்டங்களை முன்வைத்துக் கொண்டிருந்தார்கள். ஆனாலும் நடக்காத ஒரு விடயமாக இருந்தது. ஆனால் ஒரு சில இடங்களிலே காணிகள் விடுவிக்கப்பட்டிருக்கின்றது தான். அப்படி இருக்கின்ற போது நேற்றைய தினம் ஜனாதிபதியினுடைய அமைச்சரவை பதவியேற்ற பின்னர் உடனடியாக ஒரு அறிவித்தல் ஒன்று இராணுவ தலைமையகத்திற்கு சென்றிருக்கின்றது. யாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற பருத்தித்துறையினுடைய கற்கோவளத்திலே தனியாருக்கு சொந்தமான காணியிலே அங்கே இராணுவ முகாம் அமைந்திருக்கின்றது. எனவே அந்த இராணுவ முகாம் இன்னும் ஒரு 14 நாட்களுக்குள்ளே, அதான் கால அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது, வெறும் 14 நாட்களுக்குள்ளே அந்த இராணுவ முகாம் உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும். இராணுவ முகாம் அமைந்துள்ள காணி விடுவிக்கப்பட வேண்டும், பொதுமக்களிடம் கையளிக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே அந்த அறிவித்தல் பறந்திருக்கிறது. எனவே இப்போது தமிழ் மக்கள் இந்த விடயத்திலே கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்கின்றார்கள். அதுவும் பருத்தித்துறையிலே பல காலமாக போராட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டு வந்தது. அப்படி இருக்கின்ற போது இந்த காணி விடுவிக்கப்படுகின்ற விடயம், குறிப்பாக தனியாருக்கு சொந்தமான காணி, இராணுவத்தினரிடம் இருந்த காணி, அதுவும் அரசாங்கம் புதிய அமைச்சரவை உருவாகிய உடனே இந்த விடயம் இடம்பெற்றிருப்பது மக்கள் மத்தியிலே கொஞ்சம் மகிழ்ச்சியை ஏற்படுத்திய விடயமாக இருக்கின்றது. இப்படி இன்னும் பல காணிகள், குறிப்பாக இந்த வசவிளான், அதே போன்று மயிலிட்டி பகுதிகள், இப்படியான பல இடங்களிலே தமிழர்களுக்கு சொந்தமான காணிகள் இராணுவத்தினருடைய வசம் இருக்கின்றது தெரிந்த ஒரு விடயம்தான். கேப்பாப்புலவு, அதே போன்று மன்னாரினுடைய பல பகுதிகளிலே இப்படியான காணிகள் பிடித்து வைக்கப்பட்டிருக்கிறது. அவையும் விடுவிக்கப்பட வேண்டும் என்பதுதான் மக்களினுடைய கருத்தாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இந்த ஜனாதிபதி Anura Kumara Dissanayake புதிதாக பொறுப்பேற்றிருந்தார். 159 ஆசனங்கள் தேசிய பட்டியலோடு சேர்த்து அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கிடைத்திருக்கின்றது. இலங்கையிலே அதி குறைந்த அமைச்சரவையை கொண்ட ஒரு பாராளுமன்றம் உருவாகி இருக்கின்றது. அதிகூடிய அமைச்சரவை என்றால் அது மஹிந்த ராஜபக்ச காலம். இது அதி குறைந்த அமைச்சரவையை கொண்ட அமைச்சரவை உருவாகி இருக்கின்றது. 2 தமிழர்கள் அமைச்சர்களாக இருக்கின்றார்கள். அதிலும் ஒருவர் தமிழிலே பதவி பிரமாணம் செய்திருக்கின்றார் என்ற பல விடயங்கள் இருக்கின்றது.
அப்படி இருக்கின்ற போது அனுரகுமார திசாநாயக்கருடைய முதலாவது பயணம் எங்கே அமையப் போகின்ற என்ற கேள்வி பலர் மத்தியிலும் இருந்தது. இந்த முதலாவது பயணமானது இந்தியாவுக்கான பயணமாக இருக்க போவதாக வெளிவிவகார அமைச்சராக இருக்கின்ற இந்த விஜித ஹேரத் அவர்கள் அறிவித்திருக்கின்றார். எதிர்வருகின்ற மாதம் மார்கழி மாதம் அளவிலே இந்தியாவுக்கான பயணத்தினை அனுரகுமார திசாநாயக்க மேற்கொள்வார். இதன்போது மிக உயர்மட்ட பிரதிநிதிகளையும் சந்தித்து கலந்துரையாடுவதோடு இந்தியாவுடைய பிரதமரான நரேந்திர மோடி அவர்களையும் அவர் சந்தித்து கலந்துரையாடுவார் என்ற விடயம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே இது கொஞ்சம் கவனத்தை ஈர்த்த விடயமாக இருக்கின்றது. காரணம், இலங்கையிலே பல நாடுகள் தலையீடு செய்வதற்கு காத்திருக்கின்றார்கள். இலங்கையினுடைய குண்டுவெடிப்பு என்ற ஒரு விடயத்தை மையமாக கொண்டு, குறிப்பாக இந்த அருகம்குடா தாக்குதல் என்ற விடயத்தை மையமாக கொண்டு அமெரிக்கா தலையீடுகளை செய்து வந்தது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான். சீனா இலங்கைக்குள்ளே தலையிடுவதற்கு முயற்சிக்கின்றது. அத்தோடு ஜப்பானினுடைய மிக பிரமாண்டமான ஒரு யுத்த கப்பல் ஒன்று நேற்றைய தினம் இலங்கைக்கு வந்திருக்கின்ற விடயமும் கவனத்தை ஈர்த்திருக்கின்றது. இப்படியாக இலங்கை மீது பல நாடுகளும் தங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்துவதற்கு தீர்மானித்துக் கொண்டிருக்கின்ற வேளையிலே அனுரகுமார திசாநாயக் அறிவித்திருந்தார், நாங்கள் யாருக்கும் சாதகம் இல்லாத ஒரு நாடு, எங்களுடைய இறைமைக்குள்ளே யாரையும் நாங்கள் அதாவது நண்பர்களாக அனுமதிப்போமே ஒழிய ராஜதந்திரிகளாக இல்லை என்ற விடயத்தையும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். எனவே நாங்கள் எல்லோரோடும் சேர்ந்து பயணிக்க தயார், ஆனால் இவருக்கு இவருக்குத்தான் நாங்கள் ஆதரவு என்ற நிலைப்பாடு இல்லை என்பதை அனுரகுமார திசாநாயக் குறிப்பிட்டிருந்தார். இதன் அடிப்படையிலே முதலாவது பயணமானது இந்தியாவுக்கான பயணமாக இடம்பெறப் போகின்றது. அப்படி ஒன்று இடம்பெறாவிட்டால் தான் இலங்கையிலே பல குழப்பங்களை ஏற்படுத்தி விடுவார்கள் என்ற எண்ணத்தினாலும் இருக்கலாம். ஏனென்று பார்க்கின்ற போது எல்லோருக்கும் தெரியும், இலங்கைக்குள்ளே இந்தியா தலையிடுகின்றது என்றால் தமிழர்கள் ஒரு சிலருடைய நினைப்பு தமிழர்களுக்கு நன்மையை கொடுப்பதற்கென்று. நிச்சயமாக அது அல்ல, மாறாக இலங்கை இந்தியாவுக்கு ஆதரவான நிலைப்பாடு கொண்ட நாடாக இருக்க வேண்டும் என்பதுதான். இதற்காக அவர்கள் எந்த எல்லைக்கும் இறங்கி சென்று அடிமட்டத்துக்கு இறங்கி குட்டையை குழப்பக்கூடிய தன்மை கொண்டவர்கள் இந்தியாவினுடைய ராஜதந்திரிகள். எனவே அதன் ஒரு அங்கமாகத்தான் அல்லது அதற்குள்ளே தலைப்பட்டு விடக்கூடாது என்பதற்காகத்தான் இப்போது அனுரகுமார திசாநாயக் அவர்கள் இந்தியாவுக்கான பயணத்தை மேற்கொள்கின்றார் என்பது தெரிந்த ஒரு விடயம்தான். அதோடு இந்த தமிழர்கள் சார்ந்த இனப்பிரச்சினை என்ற விடயமும் அதிகமாக பேசுபொருளாக இருக்கிறது. காரணம், உடனடியாக அனுரகுமார திசாநாயக்க ஒரு இடதுசாரி போன்று செயற்பட்டு எல்லோரையுமே ஒன்றிணைத்து செயற்படுவதற்கான திட்டங்களை மேற்கொண்டு வருகின்றார். உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு அமைச்சரவை. காரணம், எல்லோருமே சட்டத்தரணிகளாகவும் மருத்துவர்களாகவும் பேராசிரியர்களாகவும் மிகப்பெரிய கல்விமான்களாகவும் தகுதியுடையவர்களாகவும் இருக்கின்றார்கள் இந்த அமைச்சரவையிலே இடம் பிடித்திருக்கின்றவர்கள். அப்படி இருக்கின்ற போது எதிர்வருகிற 27ஆம் தேதி அடுத்தடுத்த தேர்தல் பற்றி பேசுவதற்கும் இப்போது தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றதாம். உள்ளூராட்சி தேர்தல், மாகாண சபை தேர்தல் பற்றியும் பேசுவதற்கான தீர்மானங்கள் எடுக்கப்பட்டிருக்கின்றது. தேர்தல்கள் ஆணைக்குழு கூடவிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே உடனடியாக அடுத்தடுத்த தேர்தல்கள் வருகின்றது. இது அனுரகுமார திசாநாயக்கனுடைய வெற்றி வாய்ப்பை மேலும் உறுதிப்படுத்துகின்றது தான் சொல்ல வேண்டும். காரணம், ஜனாதிபதி தேர்தல் முடிவடைந்த உடனே இந்த பாராளுமன்ற தேர்தல் எல்லோரும் சொல்லிக் கொண்டிருந்தார்கள், ஜனாதிபதி தேர்தலை விட பாராளுமன்ற தேர்தலிலே படுதோல்வி அடைவார் அனுரகுமார திசாநாயக்க என்று, குறைந்த வாக்குப்பதிகளை பெறலாம் என்று. ஆனால் நடந்தது ஏதோ தலைகீழாக மாறி ஜனாதிபதி தேர்தலையும் கடந்து வாக்குப்பதிகள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. எனவே அடுத்த உள்ளூராட்சி சபை தேர்தல் நடக்கின்ற போது உள்ளூராட்சி மன்றங்கள் அத்தனையும் அவர்களுடைய கைக்குள்ளே செல்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது. உடனடியாக மாகாண சபை தேர்தலும் நடத்துகின்ற போது மாகாண சபைகள் அத்தனையுமே தேசிய மக்கள் சக்தி வசமாகுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது. எனவே இந்த விடயத்தினால் உடனடியான தேர்தல்களை நடத்துவதற்கு, இந்த சூட்டோடு தேர்தல்களை நடத்துவதற்கு இப்போது அனுர அரசாங்கம் தயாராக இருக்கின்றார்களோ என்ற ஒரு கேள்வி பலர் மத்தியிலும் எழ ஆரம்பிக்கின்றது. அதன் ஒரு அங்கமாகத்தான் தேர்தல்கள் ஆணைக்குழு சுயாதீனமான அமைப்பு. எனவே தேர்தல்கள் ஆணைக்குழுவானது இப்போது அது சார்ந்து கலந்துரையாட இருப்பதாக ஒரு சில பத்திரிகைகள் இதனை மேற்கோள் காட்டி செய்தியாக வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். இப்படியாக இருக்கின்ற போதுதான் இப்போது மஹிந்த ராஜபக்ச தரப்பு குறிப்பிட்டிருக்கின்றது, இந்த தேர்தல், அதாவது அரசியலிலிருந்து நாங்கள் ஒருபோதும் ஓய்வு பெறப்போவதில்லை என்பதை மஹிந்த ராஜபக்ச அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். அதோடு நாமல் ராஜபக்ச தரப்பு, நாமல் ராஜபக்ச தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினராக உள்ளே வருவார் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அவருடைய பெயரும் பரிந்துரைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அதோடு 2 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள் இந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சார்ந்து. எனவே அவர்களும் பாராளுமன்றம் வருகின்ற போது 3 பேர் இந்த தேசிய இந்த மன்னிக்கவும் இந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சார்ந்து உள்ளே வரப்போகின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது இந்த நாமல் ராஜபக்ச குறிப்பிட்டிருக்கின்றார், நாங்கள் ஒருபோதும் எங்களுக்கு தங்களுடைய ஆட்சி இருந்த காலத்திலே அனுரகுமார திசாநாயக்க எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டிருந்ததை போன்று நாங்கள் ஒருபோதும் அனுரகுமார திசாநாயக்க ஆட்சிக்கு அப்படி செய்ய மாட்டோம் என்பதை குறிப்பிட்டிருக்கிறார். எனவே நாட்டின் நலன் சார்ந்து நன்மை கருதி அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்திற்கு நாங்கள் ஆதரவு வழங்க தயார் என்பதையும் குறிப்பிட்டிருக்கின்றார் இந்த நாமல் ராஜபக்ச. அப்படி இருக்கின்ற போது ஐக்கிய மக்கள் சக்தி, சஜித் பிரேமதாசவினுடைய ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான இந்த ஐக்கிய தேசிய கட்சியானது எதிர்வருகின்ற காலங்களிலே ஒன்றிணைந்து செயற்படலாம் என்ற கருத்தானது முன்வைக்கப்படுகின்றது. இதற்கு காரணம் என்று பார்க்கின்ற போது அனுரகுமார திசாநாயக்கவை வீழ்த்த வேண்டுமென்றால் அல்லது அடுத்த 5 வருடங்கள் கடந்தும் அவரை தோற்கடிக்க வேண்டுமென்றால் ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் ஒன்றிணைந்து செயற்பட்டால் தான் அது முடியும் என்பது வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. எனவே இரண்டு குழுவும் ஒன்றிணைந்து செயற்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதற்கான பேச்சுக்களும் மிக விரைவிலே ஆரம்பிக்கப்படலாம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அப்படி இல்லை என்றால் ராஜபக்சர்களுக்கான வாய்ப்பு அதிகமாகிவிடும் என்பதுதான் பலருடைய கருத்துமாக இருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் அது என்ன நடக்கும் என்று. அதோடு தமிழர்களுடைய தீர்வு திட்ட விவகாரம் பலராலும் பல விடயங்கள் முன்வைக்கப்படுகின்றது. இதிலே சிலர் தங்களுடைய இந்த கருத்து பதிவுகளை, அதாவது சமூக வலைத்தளங்களை குறிப்பிடுகின்ற போது ஒரு நாகரிகமற்ற கருத்துக்களை முன்வைக்கின்றார்கள். அதாவது தேசிய தலைவர் என்ற அடிப்படையிலே ஒரு சிலரை முன்வைத்து வருகின்றார்கள். எனவே இது ஏற்றுக்கொள்ள முடியாத விடயம். எல்லோருக்கும் தெரியும் தேசிய தலைவர் என்றால் யார் என்பது எல்லோருக்கும் தெரியும், தெரிந்த ஒரு விடயம் தான். அப்படி இருக்கின்ற போது இன்னும் ஒரு நபரை தேசிய தலைவர் என்பதை யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்போதுதான் இந்த இலங்கையிலே புதியதொரு ஆட்சி அமைந்திருக்கின்றது. உண்மையிலேயே இது நாட்டுக்கு நல்லதொரு ஆட்சியா என்று கேட்டால் இலங்கை என்ற நாட்டிற்கு உண்மையிலேயே சிறந்த ஆட்சியாக இருக்கும். காரணம் என்னென்று பார்க்கின்ற போது இடதுசாரி தன்மை கொண்டவர்கள், அதுவும் அனுரகுமார திசாநாயக்க அரசியல் பின்புலமே இல்லாமல் இப்போது ஜனாதிபதியாகி இருக்கின்றார். அதோடு இன்று நேற்று வந்தவரல்ல, மாறாக அவருடைய 20 வயது முதல் அவர் இந்த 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 இடத்திற்கு வருவதற்கு பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார். நாட்டிலே தங்களுடைய ஆட்சியை நிலைநிறுத்த வேண்டும் என்று, அதோடு பல மாற்றங்களை மக்களுக்கான நாடாக மாற்ற வேண்டும் என்பதிலே கருத்தாக இருந்தவர்கள் தான் இந்த தேசிய மக்கள் சக்தியினர். அப்படி இருக்கின்ற போது அவர்கள் ஆட்சியை பிடித்து விட்டார்கள். உண்மையிலேயே இப்போது அமைந்திருக்கின்ற இந்த அமைச்சரவையும் நாட்டிற்கென்று சிறந்த ஒரு அமைச்சரவை தான். ஆனால் தமிழ் மக்கள், அதாவது குறிப்பாக எங்களுக்கும் அது நாடு என்று பார்க்கின்ற போது தமிழர்கள், தமிழ் இஸ்லாமியர்கள், அதே போல் மலையக தமிழர்கள், தென்னிலங்கை சிங்கள மக்கள் என்று எல்லோரையும் சேர்த்து ஒரு நாடு என்றால் உண்மையிலே சிறந்த ஆட்சியாக இருக்கும். ஆனாலும் தமிழர்களுடைய இனப்பிரச்சினை சார்ந்து அல்லது இனப்பிரச்சினை தீர்வு திட்டம் சார்ந்து இது எப்படி இருக்கும் என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். காரணம், இந்த இனப்பிரச்சினை என்பது கிட்டத்தட்ட 1949ஆம் ஆண்டு இருந்தே இந்த இனப்பிரச்சினை என்பது தலை தூக்கிவிட்டது. அந்த காலகட்டத்திலே அது கொஞ்சம் கொஞ்சமாக வெளிச்சத்துக்கு வந்து இந்திய தமிழர்கள், மலையகத்திலே வாழ்ந்த எங்களுடைய தமிழர்கள் மீதான வன்மமாக கக்கப்பட்டு அது பிற்பட்ட காலங்களிலே வடக்கு கிழக்கு தமிழர்கள் மீதான வன்மமாக மாறிப்போய் தமிழ் மீதான வன்மமாக மாறிப்போய் அது இனப்பிரச்சனையாகவே வந்து தீர்ந்திருந்தது. இறுதியாக யுத்தங்களும் இடம்பெற்று பேரழிவிலே தான் முடிவடைந்திருக்கின்றது. அப்படி இருந்த இந்த விடயமானது இன்று நேற்று நாளை தொடர்ந்த விடயம் அல்ல இந்த இனப்பிரச்சினை என்ற ஒரு விடயம். அதோடு அரசியல் ரீதியான அதாவது அரசியல் ரீதியான தீர்வு, இனப்பிரச்சனைக்கு அரசியல் ரீதியான தீர்வு என்பது இன்று எதிர்பார்க்கப்படுகின்ற விடயம் அல்ல, பல காலமாகவே எதிர்பார்க்கப்பட்டு வருகின்றது. அந்த விடயத்தை இவர் நிறைவேற்றுவாரா என்ற ஒரு கேள்விக்குறி இருக்கின்றது. அது ஒரு மூடப்பட்ட இருட்டறை போன்றுதான் இருக்கின்றது. இலங்கைக்கு சிறந்த ஆட்சியாக இருக்கும், ஒட்டுமொத்த மக்களையும் இணைத்து செயற்படுவதற்கும் சிறந்த ஆட்சியாக இருக்கும், பாகுபாடு இல்லாத ஆட்சியாக இருக்கும், பிரிவினைவாதம் என்பது இல்லாத ஒன்றாகவே இருக்கும். ஆனால் இவருடைய ஆட்சியின் பின்னர் வருகின்ற ஆட்சிகள் எப்படி இருக்கும் என்ற ஒரு கேள்விக்குறி இருக்கின்றது. அத்தோடு இந்த இனப்பிரச்சினை என்ற விடயத்துக்கு தீர்வு கண்டால் தான் இலங்கை என்ற நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்லலாம் என்பதும் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான். காரணம், உள்ளே அத்திவாரத்தை பலப்படுத்தினால்தான் கட்டடத்தை பலமாக கட்ட முடியும். அத்திவாரம் பலமில்லாததால் தான் நாடு கவிழ்ந்து போனது என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான். இனப்பிரச்சினை சார்ந்து அவருடைய தீர்மானம் எப்படி இருக்கும் என்பதை நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். அதற்குள்ளே ஆகா ஓஹோ என்று பலர் வார்த்தைகளை விட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அதை பொறுத்திருக்கின்ற போதுதான் அந்த விடயம் என்னவென்பது எங்களுக்கு தெரிய வரும். அதோடு இந்த அரசாங்கமானது இந்த புதிய அரசியலமைப்பு உருவாக்குவதிலே மும்முரம் காட்டுவார்கள் என்பது தெரிந்த ஒரு விடயம்தான். புதிய அரசியலமைப்பு எப்படி உருவாக போகின்றது என்பதும் ஒரு மிகவும் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற விடயமாகத்தான் இருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். உண்மையிலே ஒரு சிறந்த ஒரு அமைச்சரவையுடன் கூடிய ஒரு அரசாங்கம் உருவாகி இருக்கின்றது. நாட்டிலே இன்னும் பல மாற்றங்கள் ஏற்பட வேண்டும் என்பதுதான் மக்களுடைய எதிர்பார்ப்பு. அதிலும் ஒரு தமிழ் மக்கள் மகிழ்ச்சி அடைய வேண்டிய விடயம் என்று பார்க்கின்ற போது இந்த பருத்தித்துறையினுடைய கற்கோவளத்திலே இருக்கின்ற இராணுவ முகாம் எதிர்வருகின்ற 2ஆம் திகதி, அடுத்த மாதம் 2ஆம் தேதி, அதாவது 14 நாட்களுக்குள்ளே விடுவிக்கப்பட வேண்டும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இதே போன்று ஏனைய பகுதிகளும் 30 வருடங்களுக்கு மேலாக பிடிக்கப்பட்டிருக்கின்ற ஏனைய பகுதிகளும் உயர் பாதுகாப்பு வலயத்திற்குள்ளே இருக்கின்றது. அவையும் விடுவிக்கப்பட வேண்டும் என்பதுதான் மக்களினுடைய எதிர்பார்ப்பு. பொறுத்திருந்து பார்ப்போம் என்னதான் இலங்கையிலே எப்படியான மாற்றங்கள் இடம்பெறப் போகின்றது என்பதை. அது நடைபெறுகின்ற போது உடனுக்குடன் தொகுத்து வழங்க நானும் தயாராக இருக்கிறேன். இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மால்கின். வணக்கம்.